மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே நாம் வெற்றி பெற இதோ இன்று நமக்கு ஒரு புதிய வழியை கற்றுக் கொடுக்கின்றார் ஆன்மீக எழுத்தாளர் ஜே மாருஸ் அவர்கள். அவர் கூறுகின்றார், What should you do to reach your goal? உனது இலக்கை அடைய நீ என்ன செய்ய வேண்டும்? It takes a little courage and a little self-control, some grim determination and a deal of striving. உனது இலக்கை நீ அடைய என்ன செய்ய வேண்டும்? சிறிது மன வலிமை, சிறிது சுய கட்டுப்பாடு, சிறிது உறுதியான தீர்மானம், பெரிய முயற்சி. இந்த மேற்கோளை வாசிக்கும்போது நாம் விருந்திலே அமர்ந்து வாழை இலை போட்டு சாப்பாடு சாப்பிடுகிறோமே, அதான் என் நினைவுக்கு வந்தது. அந்த இலையிலே பாருங்கள், சிறிது சோறு, சிறிது பொரியல், சிறிது என்று ஒவ்வொன்றாக நிறைய வைத்திருப்பார்கள். அவையெல்லாம் சேர்ந்துதான் நாம் உண்டு பெருமகிழ்ச்சியோடு நன்றாக சாப்பிட்டேன் என்று சொல்ல முடிகிறது. அதே போல நீங்கள் வாழ்விலே உங்கள் இலக்கை அடைய வேண்டும் என்றால், இதோ இந்த அறிஞர் குறிப்பிடுகிறார், சிறிது மனவலிமை வேண்டும், சிறிது சுய கட்டுப்பாடு வேண்டும், சிறிது உறுதியான தீர்மானம் வேண்டும், பல மடங்கு பெருமுயற்சி வேண்டும். இதோ நான்கு காரியங்களை அவர் சுட்டி காட்டுகிறார். மனவலிமை, சுய கட்டுப்பாடு, உறுதியான தீர்மானம், பெரும் முயற்சி. இந்த நான்கும் இருக்கும்போது, இந்த நான்கோடு நாம் பயணம் செய்யும்போது வெற்றி நமதே, யாரும் இதை தடுக்க முடியாது. உணர்ந்து செயல்படுவோமா? இந்த நான்கையும் நம் வாழ்க்கையிலே பயிற்சி செய்து வெற்றி பெற உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.